அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் மாமியார் மருமக சமையல் கலாட்டா. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோமா பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி. இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். நாலு வெங்காயம் போதும். இது சின்னதாக இருக்குது, அதனால் ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். இப்போ காயெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே நைட்டு டைம் இருந்ததுன்னா பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவரு, பச்சை பட்டாணி, உங்கள்கிட்ட வேறு என்னென்ன காய் இருக்குதோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் அதாவது உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். வே வேறு எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் நான் போட மாட்டேங்க. எனக்கு வந்து பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் இது மட்டும்தான் பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிச்சாலும் சரி அது மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சுக்கோங்க. ஆனால் இதுதான் நல்லாயிருக்கும் போட்டால் வெஜிடபிள் பிரியாணிக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டுங்க. பாருங்கள், இது இஞ்சி பூண்டு வந்து நம்ம தோல் எடுத்துகிட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு இது கரெக்டாக இருக்கும். நான் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துருவோங்க. இஞ்சி பூண்டு அவ்வளோவா நான் போட மாட்டேன் அதிகம். இதுதான் எனக்கு ரெண்டு டம்ளருக்கு போதுமானது. பச்சை மிளகா வந்து பாருங்கள் ரெண்டு தான், ஒரு டம்ளருக்கு ரெண்டு. இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்து வச்சு, ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால, இல்லைனாக்கா ஒரு டம்ளருக்கு ரெண்டு கணக்கில் நாலு பச்சை மிளகா போதுங்க. அப்புறம் இந்த இது இந்த ஸ்டார் ஒன்று, இந்த லவங்கம் வந்து நாலுங்க, சின்ன சின்னதாக நாலு இருக்குது. பட்டை ரெண்டு, பிரியாணி இலை ரெண்டு, ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. என்கிட்ட தீந்துருச்சு ஏலக்காய், மறந்துட்டேன் வாங்கிட்டு வரத்துக்கு. ஏலக்காய் இல்லை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் மட்டன் பிரியாணி மாதிரி. அவ்வளோதாங்க, நம்ம செய்கிறத பார்க்கலாம். இப்போது தக்காளி பழம் பாருங்கள், ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அஞ்சு எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு கணக்கு. சின்னதாக இருந்துச்சுன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொத்தமல்லி தழை ஆஞ்சி வச்சுருக்கேன். புதினா தழை வந்து செடியில் இருக்குது, போய் பறிச்சிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம அதை பறிக்கிற வீடியோ காட்டுறேங்க. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு, காயிட்டுங்க. நெய் காய்ச்சிக்க போகிறேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு நெய் தேவைப்படுது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வெண்ணெய் எடுத்தேன். இதையும் கையோடு பற்ற வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம நெய் ஊற்றிக்கலாங்க. இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, இல்லைனாக்கா நீங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெய் அது பாட்டுக்கு அது காயிட்டும். இப்போ காஞ்சிருச்சுங்க. செக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம், கல்லெண்ணெய்.
ஐம்பதுலேருந்து நூறுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. நான் இப்போ ஐம்பது தான் ஊற்றிருக்கிறேன். நான் நெய் கொஞ்சம் ஊற்றிக்குவேன், அதனால் எனக்கு போதும். நீங்கள் நூறு ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நெய் ஊற்றலைன்னா, அப்படி நெய் ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஐம்பது ஊற்றிக்கோங்க, போதும். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. எண்ணெய் அதிகம் காய வேண்டாம். இந்த பட்டை லவங்கெல்லாம் அப்படியே படபடப்பன்னு வெடிக்குங்க, நம்ம மேலே தெளிச்சிரும். கொஞ்சம் எண்ணெய் சூடு கம்மியாக இருக்கும் போதே நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே படாது. இல்லைன்னா அப்படியே இப்போ போட்ட உடனே டக்குன்னு மேலே தெளிச்சிருங்க. இந்த பச்சை மிளகாலாம் முழுசாக போட்டதுனால இந்த லவங்கம் கூட ஒரு சமயம் நம்ம மேலே தெளிச்சிரும். அடுத்தது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். அது பாட்டுக்கு வதக்கிட்டு இருக்கட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இப்போ போட மாட்டேன், போடுறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். தூள் வகை என்னென்ன போடுறனோ போடுறப்ப காமிக்கிறேங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து தண்ணியில் கழுவிட்டு, பச்சை தண்ணியில் கழுவிட்டு நம்ம அந்த மாதிரி தண்ணியில் வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கல் உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா அந்த பூச்செல்லாம் செத்துரும் பாருங்கள். அதனால் செத்து தான் அது வரும் வெளியே. இது நம்ம அப்படியே வச்சோமா இப்போ பூச்சி இல்லைங்க, க்ளீனாக இருக்குது. இருந்துச்சுன்னா வந்துருங்க, நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஊறட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் வதங்கினோடனையும் நம்ம வந்து காயெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் இந்த கலர் வரணும். அப்போ தான் நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நல்லா ருசி வராது. பாருங்கள், நீங்கள் பாட்டுக்கு சிம்மில் வச்சுருங்க. அது பாட்டுக்கு அப்பப்போ வதங்கிட்டு நம்ம அப்பப்போ ஒரு கரண்டியில் ஒரு கிண்டு கிண்டிகிட்டே இருந்தோமா அது நமக்கும் ஈஸியாக இருக்குங்க. பக்கத்துலேயே நிற்கணும்னு ஒன்றும் இல்லைங்க. இது பாட்டுக்கு இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நெய் காஞ்சிட்ருக்குது. நம்ம இதில் ஒரு கரண்டி போட்டோமா அது பாட்டுக்கு பொங்காமல் இருக்குங்க. சிம்மில் வச்சு நல்லா பொங்கி எல்லாம் கீழே கொட்டிடும். பாருங்கள், நெய் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரம் ரெடி ஆயிருங்க. பாருங்கள், ஒரு பூச்சி கூட இல்லை இதில். நான் ஏற்கனவே கழுவிட்டேன், சுத்தமாக இருக்குது. மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சிட்றோம். இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது கேரட் பீன்ஸு. நல்லா காய் நல்லா தாராளமாக போட்டு சாப்பிடுங்க, நல்லது. ஏன்னா இந்த வெஜிடபிள் பிரியாணியில் போட்டு சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். காய் இவ்வளோ போடுவோம், ஆனால் காயே இருக்கிறது தெரியாதுங்க அவ்வளோவா. தனியாக காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சாதம் செஞ்சு கொடுத்தோமா சாப்பிட்டுக்குவாங்க. ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள் குருமா செய்யலாம், வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம். பாருங்கள், இப்போ அது பாட்டுக்கு இது அது வதங்க இது வதங்கட்டுங்க. இப்போ நம்ம கையோட பச்சை பட்டாணியும் சேர்த்திக்கலாம். எல்லாமே கழுவி வச்சுருக்குறேங்க, இருந்தாலும் இன்னொரு வாட்டி அலசிட்டேன். இப்போ இது பாட்டுக்கு வதங்கட்டுங்க. இப்போ நான் உப்பு கூட இன்னும் போடலைங்க, காமிக்கிறேன் போடும்போது. பாருங்கள், நெய் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம் நெய். பாருங்கள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா வந்து கறி மசாலு, கரம் மசாலில் கறி மசாலு நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி கடையில் வாங்கினாலும் சரி, கர கறி மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, தேவையான உப்புங்க, கல் உப்பு. இப்போ நம்ம இந்த தூளெல்லாம் இப்போ போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், புதினா மல்லி எல்லாமே போட்டுக்கலாங்க. அடுத்தடுத்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்படி இப்படி தான் நீங்கள் போடணும். எண்ணெயில் போட்டிங்கன்னா எல்லாம் கருகிரும், டேஸ்ட்டு கொடுக்காதுங்க. நீங்கள் இப்படி போட்டு செஞ்சு பாருங்கள் எவ்வளோ ருசியாக இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான், நான் மிக்ஸ் பண்ணலைங்க இன்னும். அடுத்தது நம்ம வந்து இது போட்டுக்கலாம், இந்த தூள் வகையெல்லாம் போட்டுக்கலாங்க. போதுங்க காரம், ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ பாருங்கள், இப்போ தான் கல் உப்பு போடுறேன். காய்க்கு தகுந்த உப்பு போட்டால் போதுங்க, அப்புறமா போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி, எதுவுமே மிக்ஸ் பண்ணலைங்க இன்னும், ரொம்ப ஈஸி. பாருங்கள், தக்காளி இப்போ இதெல்லாம் வதங்கிட்டுங்க. நம்ம போய் புதினா பறிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், நெய் கலர் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதில் ரெண்டு கல்லுப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம இது முருங்கைக்கீரை இருந்தால் போட்டுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் நம்ம சாதத்தில் போட்டு. நம்ம புதினா பிச்சுட்டு வந்துடலாங்க. பாருங்கள், கருவேப்பிலை கல் உப்பு நான் போட்டேன். அப்படியே கம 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 கமன்னு வாசனை இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது வாசனை. நான் இப்போ இதில் நெய் போடலைங்க. பாருங்கள், மூடி வச்சுட்டேன். நெய் அப்புறமா தான் போடுவேன். அவ்வளோதான். இதுக்கு என்னென்ன போடணுமோ போட்டாச்சு. புதினா மல்லி மட்டும் போடணுங்க. போட்டுட்டு தண்ணி அளவு ஊற்றிட்டு அரிசி போட்டுடலாம். காமிக்கிறேன் பாருங்கள். புதினா நம்ம பறிச்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க, அழகாக. இப்போ நம்ம இது பொ புதினா கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு. இதோட மூணாவது வாட்டி நான் பறிச்சுட்டேங்க. நம்ம பறிக்க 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 இது வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வராமல் இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சிருங்க. அப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிரும். பாருங்கள், கையோட இதில் போட்டுட்டோமா அப்படியே அலசிட்டு போட்டுக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. கொத்தமல்லி நாற்று போடலைங்க இன்னும். நான் போடும்போது காமிக்கிறேன் வீடியோ உங்களுக்கு. இப்போ புதினா மட்டும்தான் வச்சுருக்கிறேன். மணத்தக்காளி கீரை நிறையா இருக்குது. மணத்தக்காளி கீரை கத்திரிக்காயெல்லாம் போட்டுட்ருக்குதுங்க. இப்போ தான் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ஒரு வீடியோ எடுத்து பாருங்கள். இதில் புதினா மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள், புதினா மல்லி வந்து பறிச்சுட்டு வந்து கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ போட்டுக்கலாம் நம்ம. எதுவுமே எண்ணெயில் போடாதீங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், தக்காளி இன்னும் வதங்கலை. இப்போ அனல் அதிகப்படுத்துகிறேன். இப்போ நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் அப்படியே நான் மிக்ஸ் கூட பண்ணாத அப்படியே போயிட்டேன். இது இந்த குச்சோட கட் பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குச்செல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சன்னமாக தான் இருக்குது, இது முத்தனது கிடையாது. பாருங்கள், தண்ணியே நம்ம கொஞ்சம் கூட ஊற்றலை. இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி, இந்த காயில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்துருச்சு. என்னால் வீடியோ எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ண முடியலங்க. நான் காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். நம்ம உப்பு காரம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தண்ணி ஊற்றிட்டு. கடைசியாக அரிசி வந்து நான் சாப்பாட்டு அரிசி தாங்க ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், எனக்கு எப்பயுமே வந்து சாப்பாட்டு அரிசி தான் பிடிக்கும். நல்லா ருசியாக இருக்குங்க புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து அந்த ஜீரக சம்பா பாஸ்மதி அரிசிலாம் எனக்கு வந்து எங்களுக்கு பிடிக்காதுங்க. அது நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் போட்டுக்கோங்க, எந்த அரிசி வேணுனாலும். உப்பு காரமெல்லாம் கூட்டி குறைச்சி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாம். நான் செய்கிறது வந்து பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். காரம் பாருங்கள், நல்லா காய் கொஞ்ச நேரத்தில் வந்து வதங்கிடுச்சு. தண்ணியை நான் ஒரு சொட்டு கூட ஊற்றலை. அவ்வளோதாங்க. அனல் அதிகமாக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து போதுங்க, இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நம்ம காயெல்லாம் போட்டிருக்கறனால அதுலேயும் தண்ணி வரும். நான் இருந்தாலும் கொஞ்சம் சாப்பாடு விரையாக இருந்தால் பிடிக்காது, சாஃப்டாக இருக்கணும், வெந்திருக்கணும். பாருங்கள், நான் தண்ணி ஏற்கனவே சூடு பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன், சீக்கிரமாக ஆகணுன்றதுக்கோசரம். தண்ணி வந்து நம்ம சூடு பண்ணி வச்சிட்டோமா டக்குன்னு நம்ம வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களாம் கட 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 கடன்னு செஞ்சு எடுத்துக்கலாங்க. அந்த சுடு தண்ணி ஊற்றுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஒரு டம்ளருக்கு வந்து நான் ரெண்டரை ட புழுங்கரிசினால கொஞ்சம் தண்ணி இழுக்குங்க. ஒரு டம்ளருக்கு வந்து நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போது காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. பாருங்கள், அரிசி போட்டுட்டேன். இப்போ வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேங்க, கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக வலி வலி வந்துருச்சு. இப்போ நான் அப்படியே தாங்க மூட போகிறேங்க, ஒன்றும் ஆகாது. அஞ்சு டம்ளர் தண்ணி பாருங்கள், இதுதான் கொஞ்சம் மீதி இருக்குது. ஒரு அரை டம்ளர் தண்ணி மீந்து இருக்குதுங்க. இப்போ உப்பு பத்தாது, உப்பு போட்டுக்கலாம், இது சரியாக இருக்கும். இந்த தக்காளிலாம் வெந்துருங்க, வேகலைன்னு நினைக்காதீங்க. பாருங்கள், வெந்துடும், கரெக்டாக இருக்குங்க இது. பாருங்கள், குக்கர் வந்து மூடியாச்சு. விசில் வந்து நம்ம அப்படி இங்கே மேலே ஆவி வந்த வாட்டி தாங்க போடணும். ஆவி வரல இன்னும். நான் நான் வந்து சுடு தண்ணி ஊற்றுனதுனால நான் இப்போ போட்டுடுறேன். பச்சை தண்ணி ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் ஆவி வந்த வாட்டி போடுங்க. நான் சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரே விசிலுங்க, ஆஃப் பண்ணிடுவேன். அந்த தம்முலேயே வெந்துடும். காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரே ஒரு விசில் தான் போதும், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, தம்முலேயே இருக்கட்டும். இங்கே தண்ணி வேறு நான் பிடிச்சிட்டு இருக்கேன், தண்ணி வந்துட்டுருக்குது, தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. சமைச்சிக்கிட்டே தெரியுதுங்களா, தண்ணி பிடிச்சிட்ருக்கிறேன். தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு, சமையலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்க, அடங்கிடுச்சு. இப்படி ஓப்பன் பண்ணும்போது இப்படி எடுத்துகிட்டு வாங்க மூடியை. அப்படியே டபக்குன்னு திறந்துட்டிங்கன்னா உங்கள் கையில் தான் அந்த இது சூடு வரும், ஆவி பறந்துடும். பாருங்கள், ஃபுல்லாக வந்துருச்சு வெளியே சிந்தில். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் உதிரியாக விதையாக இருக்குது. அந்த அரை டம்ளர் தண்ணி போட்டிருந்தா சரியாக இருந்திருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் நிறையா காய் போட்டேன், அதனால் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல.
இப்போ எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு நெய் பிடிக்காது, அதனால் நான் நெய் ஊற்றலை சமைக்கும்போது. இது இப்போ மிக்ஸ் பண்ணால் சரியாக போயிடும். நாம் வந்து பாதி சாதம் வந்து இந்த நெய் சாப்பிடாதவங்களுக்கு எடுத்து வச்சிடலாம், மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாங்க. இருங்க காமிக்கிறேன். போட்டாச்சுங்க. இந்த தண்ணி ஊற்றிருந்தா எனக்கு கரெக்டாக இருந்திருக்கும், இருந்தாலும் பரவாயில்லைங்க, கரெக்டாக வந்திருக்குது. வெந்துருச்சு, சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நெய் சாப்பிடாதவங்களுக்கு இங்கே எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் நான் நெய் போட போகிறேங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்குது. எல்லா சாப்பாடும் எடுத்துட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு என்னால் போட முடியல, ஒரு கையில் அதான் போட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சமைக்கும் போதே போட்டுக்கலாம். நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால், சாப்பிடாதவங்களுக்கு நம்ம தனியாக எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நம்ம ஊற்றிக்கலாம், கீழே சிந்தும். நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க, நாலு அஞ்சு ஸ்பூனு. இப்போ காய்ச்சினது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நெய் கிடச்சிருக்குது நம்மளுக்கு. இந்த கருவேப்பிலையெல்லாம் நான் சாப்பிட்ருவேங்க சாதத்தோட. ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம், கம்மி கம்மியாக முண்டேன், ஃபுல்லாக முள்ளல. அஞ்சு ஸ்பூன் தான் கணக்கு. பாருங்கள், ஒயிட் ரைஸ் வெந்துட்டுருக்குது, அதனால் குறைச்சிக்கலாம். ரசத்துக்கு வெள்ளை சாதம். இப்போ நமக்கு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னன்னா இருங்க, இப்போ நெய் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இன்னும் நானே உப்பு காரம் பார்க்கல, கரெக்டாக தான் இருக்கும். இப்போ லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே யாருக்கெல்லாம் பிடிக்குதோ முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கோங்க, புதினா மல்லி போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட மேலே போட்டுக்கோங்க. இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ மட்டன் சுக்கா இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், மட்டன் சுக்கா, தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் வ கத்திரிக்காய் வறுவல், இந்த மாதிரி சேனக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு வறுவல், இது மாதிரி வறுவல் ஐட்டம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது மட்டன் சுக்கா இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன், மறுபடியும் நான் செய்யும் போது உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். இருங்க, சும்மா உப்பு காரம் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சூடாக இருக்குது.
நெய் இன்னும் யாருக்கு அதிகமாக பிடிக்குமோ அவங்க போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சும்மா இந்த கிண்ணத்துலேயே போட்டு டேஸ்ட்டு பார்க்குறேன். தயிர் பச்சடி வந்து சாப்பிட்றப்ப நான் செஞ்சுக்குவேங்க ஃப்ரெஷ்ஷாக. பாருங்கள், இப்போ சும்மா டேஸ்ட்டு மட்டும் பார்க்குறேங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. நெய் ஊற்றவும் உப்பு காரம் எல்லாம் கரெக்டுங்க. நான் உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவேன். உப்பு பத்தலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, தூள் உப்பு சாப்பிடும் போது கூட போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி காயோடு சேர்த்து ஒரு மட்டன் பீஸோ தயிர் பச்சடியோ பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். அப்பளம் கூட தொட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டுங்க. சூடாக சாப்பிட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். சுட சுட சாப்பிட்டுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ரொம்ப ஈஸிங்க, செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது. நிறைய நம்ம காயெல்லாம் போட்டிருக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த சாப்பாட்டு அரிசியில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே அளவாக போடுங்க. பட்டை லவங்கெல்லாம் இல்லைன்னா அது கொஞ்சம் காரமாக இருக்கும். பட்டை லவங்கம் அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். நான் போட்ட அளவு கரெக்டான அளவு. எவ்வளோ சாப்பாடு வந்திருக்குது பாருங்கள், ரெண்டே டம்ளர் தான். இங்கேயும் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கேயும் பாருங்கள் இருக்குது. இதே போதுங்க, ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம், திருப்தியாக சாப்பிட்லாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கங்க அனைவருக்கும்.